ரெண்டு பேருமே நல்ல தலைவர்னு சொல்ல முடியாது.
என்னண்ணா ஏன் அப்படி ஏன் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறீங்க?
ரெண்டு பேருமே சுயநலவாதிகள்.
என்ன காரணம் என்ன?
ரெண்டு பேருமே சுயநலவாதிகள்.
என்ன சொல்ல என்ன பண்றாங்க நினைக்கிறீங்க?
அவங்களோட சுயநலம் மட்டும்தான், அவங்களோட லைஃப்பை மட்டும்தான் பார்க்குறாங்க. அவங்க ஃபேமிலி அவ்வளவுதான். அதை சார்ந்து பொதுநலம் அப்படின்றது அவங்க ரெண்டு பேர்ட்டையுமே கிடையாது.
இப்போ திருமா அவர்கள் வந்து எம்பியா இருந்து நிறைய முக்கியமான சட்டங்களை இயற்றியிருக்காரு. எஸ்சி எஸ்டி மக்களுக்கான நல்லது செஞ்சிருக்காரு, நல்லா செஞ்சுட்டு இருக்காரு.
என்ன செஞ்சிருக்காரு
ஏன்னா இப்போ வந்து விசிகான்ற கட்சி எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ விஷயங்களை மாத்திருக்கு. ஏன்னா என்ன செஞ்சு
பிரதர்? ரீசெண்டாக நியூஸ் பார்த்தீங்களான்னு தெரில, அந்த ஷெட்யூல் குரூப்புக்கு அந்த ஃபண்டை ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பயனாளிகள் இல்லைன்னு சொல்லி. அந்த நியூஸ் பார்த்தீங்களா? பயனாளிகள் இல்லையா தமிழ்நாட்டில்?
அது பண்ணதுக்கு திமுக அது கவர்மெண்டோடது. இப்போ வந்து அதுல கூட்டணி
அதை வாங்கி கொடுக்குறது அதுக்கு தானே இவர் பாடுபடுறன்றாரு, செஞ்சிருக்கணும்ல.
தானே இருக்காரு. அந்த நியூஸ் எனக்கு முழுசா தெரியல, இல்லைன்னா அதை நான் வாதம் பண்றதுக்கு இருக்கு, எனக்கு தெரியல அந்த விஷயம்.
இல்லை, நானும் முழுசாக படிக்கல, ரஃபா படித்தது சொல்கிறேன்.
அதனால இல்லை. ஆனா அவர் கட்சியினரும் சேர்ந்து அவரோட கட்சியில இருந்து நீட்டுக்கு எதிர்க்க போராடி இருக்காங்க.
ஆனால் ரிட்டர்ன் போயிடுச்சுன்றது மட்டும் கன்ஃபார்மான நியூஸ்.
நீட்டுக்கு எதிர்க்க நல்லது மேடை பேசியிருக்காங்க, எம்பியில பேசியிருக்காங்க.
நீட் நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? இல்லை, அது நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்கிறீங்களா பிரதர்?
இல்லை தானே என் பிள்ளைங்க செத்துல போகுது.
எங்கள் ஊர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து ஒருத்தர் கூட இன்னைக்கு வரைக்கும் நான் டாக்டருக்கு படித்ததே கிடையாது. ஏன்னா எனக்கு 47 வயசு ஆச்சு இது வரைக்கும். ஆனால் இந்த நீட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 20 பேருக்கு மேலே இன்றைக்கி டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்காங்க.
இது என்னன்னா புதுசா இருக்கு நீங்க சொல்றது. நான் கேட்கறது என்னன்னா, இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்லே இருக்கு, அங்க இருந்து ஒருத்தன் நீட்டு படிக்க போறான், டேரக்டா அவங்க டாக்டர் படிச்சிருவான்.
ம்
என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி டேரக்டா டாக்டர் படிச்சுட்டு இருந்தான். இப்போ நீங்க நீட்டுன்னு ஒண்ணு கொண்டு வந்து அதுக்கு ஒரு எக்ஸாம் வச்சு அது கஷ்டமா கிரியேட் பண்ணி எங்க தமிழ் பிள்ளைங்களுக்குலாம் தமிழ் எக்ஸாம் வைக்க விடாம பண்ணி காதல்களுக்கு மூக்குல இருக்கிறத கழட்டி உள்ளாடைகளை கழட்டி எடுத்துட்டு போய் எக்ஸாம் வைக்கிறது சின்ன சின்ன இஷ்யூஸா?
பிரதர், அதெல்லாம் சின்ன சின்ன இஷ்யூஸ். ஆனால் நீட்டுக்கு முன் நீட்
ஆனா தாலி கட்ட சொல்றது சின்ன சின்ன இஷ்யூஸ். எங்க எமோஷன்ஸ் அடிக்கிறது சின்ன சின்ன இஷ்யூஸ். ஆனா நீட்ல ஃபெயில் ஆகி எங்க புள்ள சாகிறது சின்ன.
இல்லை, ஒரு நிமிஷம் பிரதர். நீட்டுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து ரொம்ப ஏழ்மையான ஒருத்தங்க டாக்டர் ஆன யாரையாவது ஒருத்தர் காமிங்க.
இதுக்கு முன்னாடி டாக்டர் எல்லாரும் அப்படிதான். நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சிருக்கேன். நான் இன்னைக்கு கேமரா தூக்கி நல்லா சம்பாரிச்சு தான் நிக்கிறேன். எல்லாரும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான்.
இல்லை, டாக்டர் ஆனவங்களா இந்த ப்ரொஃபஷனல்லாம் வேறு ப்ரோ.
டாக்டர் யார் டாக்டர் இல்லைன்னு சொல்றீங்க? எவ்வளவு பிரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்கு?
இல்லை, யாரையாவது காமிங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து ஒரு ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்தது டாக்டர் ஆனவங்க.
இப்போ நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்க எல்லா டாக்டர்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சிருக்காங்க. எங்க ஃபேமிலியில இருந்து 2 கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு டாக்டர்ஸ் இருக்காங்க. மானாமதுரைன்னு ஒரு மொக்க ஊர்ல இருந்து வந்து படிச்சு டாக்டர் ஆகி இன்னைக்கு இருக்காங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, இதுல இருக்காங்க, ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க.
அப்படியா? எனக்கு தெரிஞ்சு எங்கள் சரௌண்டிங்கில் யாருமே இது வரைக்கும் டாக்டர் ஆகலை.
உங்க சரௌண்டிங்ல இல்லைன்றது இல்லைன்னா, இங்க அனிதா 1176 மார்க் எடுத்த அனிதாவால இன்னைக்கு டாக்டர் ஆக முடியல.
ம் பிரதர், அது ஏன் டாக்டர்? அது எனக்கு புரியாத ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த டாக்டர் டாக்டர் அதுக்கு பின்னாடி மட்டும் போறீங்களா? அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா?
ஏன் அப்படி கேள்வி கேட்கறீங்க?
ரொம்ப ஈஸியாக.
நான் ஏன் டாக்டர் படிக்கக்கூடாது? ஏன் விருப்பம் அது. நான் ஆசைப்படுறேன், நான் டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம்
நீங்க டாக்டருக்கு மட்டும் ஏன் படிக்கிறீங்கன்னு ஏன் கேட்கறீங்க?
இல்லை, அதுக்கு ஒரு குவாலிஃபைடு வச்சுருக்காங்க, அது என்ன தவறுன்னு கேட்குறேன்
என்ன குவாலி இவ்வளவு வருஷமா நீங்க வைத்தியம் பார்க்குறீங்களா டாக்டர்கிட்ட போயிட்டு? இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை, வயசான டாக்டர், நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர், அவர் நீட் எழுதிட்டு வந்தாரு.
பிரதர். காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேஷன் கொண்டு வர்றாங்க, அதில் இதுவும் ஒன்று.
காலத்துக்கு ஏற்ற நான் கேட்கறது என்னன்னா, நீங்க போய் ஒரு டாக்டர் பாக்குறீங்க, அவர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர், அவர் வந்து இதே டாக்டர் பெஸ்ட் டாக்டர், அவர் போய் பாக்குறீங்க, அவர் வந்து ஒரு 60 வயசு இருந்து வச்சுக்கோங்களேன், அவர் நீட் எழுதிட்டு வந்தாரா?
ம் ஓகே. ம் அப்படி இல்லை ப்ரோ, நீங்கள் கேட்குறது எப்படி இருக்குன்னா, இந்த டாக்டர் படிப்பு வர்றதுக்கு முன்னாடி இந்த மருத்துவர்கள்னு சொல்லிட்டு பச்சிலை மூலிகை மட்டும் தான் வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அப்ப நீட் எக்ஸாம் வைங்க அவருக்குலாம்.
அப்போ அவங்கெல்லாம் உயிரை காப்பாற்றலையா?
ஏன் அப்போ அதை ஒழிச்சிட்டு நீங்கள் டாக்டர் படிப்புன்னு ஒன்று கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் கிளினிக்லாம் கொண்டு வந்தீங்க, இங்கிலீஷ் மெடிசன் ஒன்று?
அதுல ஏற்பட்ட உயிரிழப்புகளோட எண்ணிக்கை என்ன? இன்னைக்கு உயிரிழப்புகளோட எண்ணிக்கை என்ன? இன்னைக்கு நீங்க இன்னைக்கு இந்த மருத்துவ ஆங்கில மருத்துவத்தினால இன்னைக்கு நடக்காத உயிர் இழப்புகளே கிடையாது. போயும் போயும் சின்னம்மைக்கெல்லாம் செத்துருக்காங்க. சின்னம்மை ஒரு நோயே கிடையாது. நீங்க ஒரு 10 நாள் வீட்டுல இருந்தீங்கன்னா சரியாயிடும். ஆனா அந்த நோய்க்கு லட்ச லட்சம் பேர் செத்து போயிருக்காங்க. அது இன்னைக்கு தடுத்தது ஆங்கில மருத்துவம் தான். நீங்க ஆங்கில மருத்துவத்தை அடிக்கக்கூடாது. அதுக்கு
பிரதர், அதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை நம்ம முன்னோர்களுடைய
அந்த முன்னோர்களுக்கு அதெல்லாம் கிடையாது. நீங்க இங்கிலீஷ் மெடிசன்ஸ் யாருமே முன்னோர்கள் கண்டுபிடிக்கலன்னா, இங்கிலீஷ் மெடிசன்ஸ் கண்டுபிடிச்சது எல்லாம் வெளியில எப்படி நான் சொல்றீங்க?
இல்லை, அதை பேஸ் பண்ணி தான் இதை கொண்டு வந்திருக்காங்க எல்லாமே.
மெடிசன்ஸ்லாம் எங்கேருந்து யார் உங்களுக்கு இதெல்லாம் சொல்றது? மெடிசன்ஸ்லாம் எங்கேருந்து எந்த காட்டுல இருந்து எடுத்துட்டு வராங்கன்னு நினைக்கிறீங்க? மெடிசன்ஸ்லாம் கெமிக்கல்ல உருவாக்குறதுன்னா எப்படின்னா நீங்க நார்மலா இயற்கையில இருந்து உருவாகுதுன்றீங்க மெடிசன்ஸ்லாம்.
அப்படி கிடையாது ப்ரோ. இப்போ எக்ஸாம்பிள், இல்லை எக்ஸாம்பிள் மேங்கோ ஜூஸ் சாப்பிட்றீங்க, அது நேச்சர்.
அது ஒரு ஃபார்முலான்னு, ஒரு மெடிசனுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. ம் ம் அதுல மேங்கோ இருக்கும்.
அதே ஆர்டிஃபிஷியலாகவும் பண்ணுறாங்க. இப்போ இந்த இல்லை டோட்டலாக மேங்கோவே இல்லாமல் ஆர்டிஃபிஷியலாக பண்ண முடியும். நான் பண்ணி தரேன் இப்போ உங்களுக்கு.
அது எப்படி
நான் கேட்குற எசன்ஸ் வாங்கிக்கலாம், பண்ணி தரேன் உங்களுக்கு.
அதுல எசன்ஸ் எதுல இருந்து எடுத்திருப்பாங்க?
எசன்ஸ் அது கெமிக்கல்.
ஆனா நான் அதை தானே நானும் கேட்குறேன்.
அதை தான் நீங்கள் சொல்கிற அந்த மெடிசனும் ஆரம்பத்தில்
கெமிக்கல் ஃபார்முலாஸ் மெடிகேஷன்ஸ் நீங்க உங்களுக்கு நீங்களே போய் சும்மா நானும் படிக்கல, எனக்கு நானும் படிச்சவன்லாம் கிடையாது.
இல்லை, நான் ஒரு புரிகிற மாதிரி எனக்கு அவ்வளோ படிக்கல ப்ரோ. நான் உங்களுக்கு புரிகிறதுக்காக அந்த ஜூஸை எக்ஸாம்பிளாக சொன்னேன்.
நான் விஸ்காம் தான் படிச்சிருக்கேன்.
ம்
நான் என்ன கேட்குறேன்னா, மெடிகேஷன்ஸ் பண்றீங்க நீங்க ஒரு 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 ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க, ஒரு மெடிகேஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அது ஃபார்முலால வந்திருக்கு.
ஓகே.
அதுக்கும் எம் ஃபார்ம்னு ஒரு படிப்பு இருக்கு, பி ஃபார்ம்னு ஒரு படிப்பு இருக்கு.
இல்லை அதெல்லாம் ஓகே ப்ரோ. இந்த நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, கெமிக்கல் வந்துட்டு
வெறும் மூலிகையை வச்சு காப்பாத்திட்டாங்கன்னு சொல்றது ரொம்ப மூர்க்கமான ஒரு வாதமா இருக்கு இன்னைக்கு. அப்ப நீங்க இன்னைக்கு நீங்க முன்னோர்கள் சொல்றது சரி தானே? அப்ப நீங்களும் போய் ஹாஸ்பிட்டல் போய் ஏன் இங்கிலீஷ் மெடிசன் நோக்கி போறீங்க?
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு. எனக்கு தலையில் வந்துட்டு இந்த ட்ராண்டப் ப்ராப்ளம் இருந்துச்சு.
ம்
அதை கொஞ்சம் கண்டுக்காம மட்டும் சொரியாசிஸ் ரேஞ்சுக்கு போயிடுச்சு.
ம்
இதை நான் போய் ஒரு டாக்டரை பார்த்துருந்தேன்னா எப்படி ஒரு 10-15 ரூபா தாளிச்சிருப்பாங்க. ஸ்கின் டாக்டரை பார்த்துருந்தேன்னா.
ம்
இந்த கோட்டைக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஆயுர்வேதம், அது டோட்டலாக வந்து ஆயுர்வேதம் மட்டும்தான்.
சரி, நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
வெறும் 175 ரூபாயில க்யூர் பண்ணி கொடுத்தாங்க.
இப்போ உங்களுக்கு எனக்கு ஹார்ட் அட்டாக் வருது.
ம்
நான் வந்து போய் நேராக இங்கிலீஷ் மெடிசன் நோக்கி போவீங்களா, ஒரு ஒரு டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்களா, இல்லை நார்மலாக வந்து கை மருத்துவம் பண்ற ஒருத்தர்ட்ட போவீங்களா?
பிரதர், ஹார்ட் அட்டாக் எல்லாம் வர வைக்கிறதே நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இங்கிலீஷ் மெடிசன் தான்.
என்னன்னா அண்ணா, ஹார்ட் அட்டாக் இன்னைக்கு வந்த நோய் கிடையாதுண்ணா.
ம்
1970கள்ல இருந்து 1770ல இருந்து இருக்கிற நோய். ஹார்ட் அட்டாக் என்னமோ மனுஷன் பிறந்ததுல இருந்து இருக்கிற நோய் இது.
இல்லை, அன்னைக்கு இருந்த சதவீதம் இன்னைக்கு இருக்க சதவீதம் ஒன்றா?
சதவீதம் வேறையா இருக்கலாம், ஆனா காப்பாற்றப்படுறது ஒண்ணு இருக்குல்ல. நீங்க சின்னம்மைக்கு லட்ச லட்சம் பேர் செத்துருக்காங்க.
இல்லை,
நீ சின்னம்மைக்கு மெடிசனே கிடையாதுண்ணா. அதுக்கு அசால்ட்டா தீர்த்துட்டு போயிட்டாங்கன்னா ஒரே ஊசி தான். நீங்க ஸ்டார்டிங்லேயே ஊசி போட்டுருவாங்க, உங்களுக்கு பிறந்தோடனே ஊசி போட்டுருவாங்க.
ஆமாம்,
உங்களுக்கு சின்னம்மை மாதிரி நோயே வராது. அதுக்கான வேலைகள் இப்போ நீங்க ஹார்ட் அட்டாக்னு இருக்கு, உங்களுக்கு பாக்கெட்ல ஒரு மெடிசேஷன் இருக்கு, அதை வச்சா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அந்த மாத்திரை போட்டீங்கன்னா உங்களால் 1.5 மணி நேரம் காப்பாற்ற முடியும், ஹாஸ்பிட்டல் போயிடலாம் நீங்க ஈஸி.
கண்டிப்பாக.
அதெல்லாம் இங்கிலீஷ் மெடிசன் தான் இருக்கு. அதெல்லாம் கொண்டு வந்தது நான் கேட்குற கேள்வி நீட்டுக்கு நீங்க எங்கேயோ போறீங்க. நீட்டு ஏன் இதெல்லாம் கண்டுபிடிச்சி வர்றது தானே நீட்டு. எல்லா எக்ஸாம்ஸும் இவ்வளோ இப்போ டாக்டர்ஸும் கண்டுபிடிச்சவங்க நீட்டை எழுதிட்டு வந்தாங்க. அதான் கேட்குறேன், நீட் வேணும்னு சொல்றீங்களா சார்?
இல்லை, நீங்கள் நீட்னு சொன்னதுனால தான் நான் இதை சொன்னேன். ஏன்னா ஆரம்பத்தில் இருந்தது வந்து வீட்டு மருத்துவம் தானே, அதை தான் டெவலப் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஹாஸ்பிட்டல்னு வந்திருக்கு. அந்த மாதிரி இதுலேருந்து டெவலப் ஆனதான் நீட்.
ரெண்டு தான்.
ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சுருக்காங்க, தவறுன்னு சொல்கிறீங்களா?
ஆயுர்வேத மெடிசன், ஆயுர்வேத மெடிசன்றது வேற, இங்கிலீஷ் மெடிசன்றது வேற.
ஓகே. அப்போ உங்கள் வாதப்படி நீட் எக்ஸாம் வந்து தவறுன்னு அப்போது அந்த மாதிரி நீட் எக்ஸாம் மாதிரி இப்போ ஐஏஎஸ்க்கு எக்ஸாம் இருக்குது, ஐபிஎஸ்க்கும் அதே மாதிரி குவாலிஃபைட் எக்ஸாம் இருக்குது.
தவறானது
அப்போ அதிலே
அது இப்போ நீங்கள் இப்போ என் புள்ள 10, என் புள்ள இந்தி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 4 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்காங்க. அந்த மருத்துவர் நீங்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் எப்படி அப்படி இருக்க போச்சு அப்படி கேள்வி தான்.
ஓகே.
அந்த கேள்வி தான் நீட்டு உங்களுக்கு. நீ எப்பறம் டாக்டர் படிப்புன்ற கேள்வி தான் நீட்டு. நீ இன்ஜினியரிங் படி, அது கிடையாது.
இல்லை வந்து இப்போ நீட் வந்ததுனால டாக்டர் சீட் ஏதாவது எம்டியாக இருக்கா? ஃபில் ஆகாமல்?
எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க?
இல்லை, ஃபில் ஆகாமல் இருக்கா?
எல்லாரும் சொல்லல, எத்தனை பேர் இப்போ இறந்து போன கணக்கு பாருங்க.
சரி, அப்போ 10th exam fail ஆனவங்க செத்து போயிட்டாங்க. அப்போ 10th exam வேண்டாமா?
அது எத்தனை பேர்? கணக்கு சொல்லுங்க. நீட் சரி
இல்லை பிரதர், இந்த வருஷம் நீட்டில் செத்தவங்க எத்தனை பேர், 10th செத்தவங்க எத்தனை பேர்னு லிஸ்ட் எடுங்க.
எடுத்து கணக்கு பாருங்க.
நீங்கள் ஜேர்னலிஸ்ட், எனக்கு தெரியாது, நீங்கள் எடுத்துட்டு சொல்லுங்களேன் கொஞ்சம். சரி, எடுத்துட்டு.
அதே மாதிரி நீட் எக்ஸாம்ஸுக்கு இதுக்கு முன்னாடி டாக்டருக்கு படிச்சவங்களாம் சாகலை.
அப்படி கிடையாது.
இதுக்கு முன்னாடி 10th fail,
ஒருத்தவங்க இறந்து போகிறாங்கன்றதை நீங்கள் இஷ்யூஸ் ஆக்காதீங்க. இப்போ நீட்டுக்கு மட்டும் சாகலை, சரியா? 10th fail ஆனவன் செத்து போகிறான், லவ் ஃபெயிலியர்னு சாகுறான், ஒய்ஃப் சரியில்லைன்னு சூசைட் பண்ணிக்கிறான்.
10th fail ஆகிறவங்க சாகுறாங்கல்ல, 10th fail ஆகிறவங்க சாகுறான்ல.
இப்போ இதெல்லாம் வேண்டாமா?
கேட்குறேன், நான் கேட்குறேன், 10th fail ஆகிறவங்க சாகுறான்ல, அது எத்தனை வருஷமா 10th fail ஆகிறவங்க சாகுறான்?
ஆமாம்
பல வருஷமா சாகுறானா?
ஆமாம்.
டாக்டருக்கு படிக்க முடியல, எத்தனை பேர் செத்தான் இது வரைக்கும் நீங்கள் கேளுங்க.
இப்போ தானே நீட்டு வந்திருக்கு, பழக்கப்படுத்திக்குவோம்.
ஆமா, நீட் வந்து சாகும், பழக்கப்பட்டு அது எடுத்துருவாங்க.
ஆமாம்.
அது நீங்க சொல்ற.